பயணிகளின் கனிவான கவனத்திற்கு.
மக்களே, கடந்த பத்து வருட போராட்டமா இந்த ஒரு ட்ரெயின் நம்ம சிதம்பரத்துக்கு வந்தா நிறைய மக்கள் பயனடைவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரயில்வே சங்கம் சார்பில் ரொம்பவே போராட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு ட்ரெயின் மட்டும் நம்ம சிதம்பரத்துக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஈஸியா வால்பாறை, ஊட்டி, ஆழியார், பொள்ளாச்சி, வெள்ளையங்கிரி மலைன்னு சொல்லிட்டு பல பகுதிகளை போய் நீங்க சுத்தி பார்க்கலாம். ஆனா இருந்தாலும் இதுக்கு என்னதான் ஒரு முடிவு, இந்த ட்ரெயின் நம்ம சிதம்பரத்துக்கு வருமா வராதா அப்படின்றதுதான் கேள்விக்குறியே. இந்த ட்ரெயின் நம்ம சிதம்பரத்துக்கு வரணும்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க இருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு வீடியோ எண்டிங்ல சொல்றேன்.
நம்ம தமிழ்நாட்டிலே ஓடக்கூடிய ஒரே ஒரு ட்ரெயினான இந்த ஒரு ட்ரெயின் மட்டும் நம்ம சிதம்பரத்துக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, வெறும் ஏழே மணி நேரத்துல உங்களால ஈஸியா கோயம்புத்தூர் போய் சேர்ந்துட முடியும். அது என்ன தமிழ்நாட்டிலே ஓடக்கூடிய ஒரே ஒரு ட்ரெயின், அது எப்படி நம்ம சிதம்பரத்துக்கு வரும் அப்படின்னு தானே கேக்குறீங்க. இந்த ஒரு ட்ரெயின் நம்ம சிதம்பரத்துக்கு வரணும்னு சொல்லி ரொம்ப வருட காலங்களா சிதம்பரம் ரயில் பயணிகள் நல சங்கம் சார்பில் இன்னைய தேதி வரைக்கும் அதற்கான முயற்சிகளை எடுத்து போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. Train number one two zero eight three Mayiladuthurai to Coimbatore Jan Shatabdi express ட்ரெயினை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். மயிலாடுதுறையில இருந்து வித்தின் சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ள இந்த ட்ரெயின் கோயம்புத்தூரை ரீச் பண்ணிடுது. ரெண்டாயிரத்தி மூணுல மயிலாடுதுறை டு கோயம்புத்தூருக்கு தன்னுடைய முதல் சேவையை தொடங்கின இந்த ஜனசதாப்தி எக்ஸ்பிரஸ் ட்ரெயினானது இன்னைய வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஜனசதாப்தினாலே ஃபுல் அண்ட் ஃபுல் ரிசர்வேஷன் தான், அன்ரிசர்வேஷன் கிடையாது. இருந்தாலும் சிதம்பரம் பகுதிகளை சேர்ந்த மக்கள் கோயம்புத்தூருக்கு டைரக்டா போகிறதுக்கு ஒரே ஒரு வழி சிதம்பரத்துல இருந்து பஸ் ஏறி மயிலாடுதுறை போய் ஜனசதாப்தி ட்ரெயினை பிடிக்கிறது தான். ஆனா சிதம்பரம் மக்கள் ஆகிய நாம இந்த ட்ரெயின் ஏறுறதுக்கு நிறைய சிரமங்களை தாண்டி போய் தான் இந்த ட்ரெயினையே பிடிக்கிறோம். அது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர் பகுதிகளை சேர்ந்த பல மக்கள் தில்லை நடராஜர் ஆலயத்துக்கு, அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு, பிச்சாவரம் சுற்றுலா தலங்களுக்கு வரணும்னாலும் இந்த ஒரு ட்ரெயினை மட்டும் தான் பயன்படுத்துறாங்க. அப்படி அவங்க வந்தாலும் மயிலாடுதுறையில இருந்து சிதம்பரத்துக்கு பஸ் ஏறி வர மாதிரி தான் இருக்குது. இப்படி இருக்கிற சூழல்ல இந்த ஒரு ட்ரெயினை சிதம்பரம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டாங்கன்னா பல பேருடைய வாழ்வாதாரம் இந்த ஒரு ட்ரெயின் சிதம்பரம் வரதுனால மேம்படும். கடந்த ரெண்டாயிரத்துல முதல் முதல் ஜனசதாப்தி ட்ரெயினை சென்னையில இருந்து விஜயவாடாவுக்கு வெளி மாநிலங்கள் வழியா இயக்குனாங்க. ஆனா மயிலாடுதுறையில இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் தமிழ்நாட்டு உள்ள ஓடுற ஒரே ஒரு ஜனசதாப்தி ட்ரெயின் அது இது மட்டும் தான். இந்த ட்ரெயின் நம்ம சிதம்பரத்துக்கு வரதுக்கு பல முறை போராடியும் அதற்கான அறிக்கையை வெளியிட மாட்டாங்க. ஆனா சிதம்பரம் மக்களாகிய நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ட்ரெயினை நம்ம சிதம்பரத்துக்கு வர வைக்க முடியும். இந்த வீடியோவை ரயில்வே அதிகாரிகள் மனதில் படுற அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு, தெரிஞ்சவங்களுக்குன்னு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம உரிமை, நம் போராட்டம், நாம தான் கேட்டு வாங்கணும்.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் எட்டு மூன்று ஜன் சதாப்தி அதிவேக விரைவு வண்டி மயிலாடுதுறையில் இருந்து கரூர், ஈரோடு, திருப்பூர் வழியாக கோயம்புத்தூர் வரை செல்லும் வண்டி ஒன்றாவது பிளாட்பாரத்திற்கு வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.